ஓம் ஸ்ரீ சரவணபவாய நமஹ. முன்னுரை. கந்தர் அலங்காரம் என்பது கந்தப் பெருமானுடைய அலங்காரங்களைக் கூறுவது எனப் பொருள்படும். கந்த வேலுடைய பாதாதிகேச வடிவ நலன்களையும் அவர் ஊர்தி, படை, கொடி, நாம விசேஷம் முதலியவைகளின் பெருமைகளையும் விளக்குவது ஆகும். இந்நூல் அருணகிரிநாத சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய பிரபந்தங்களில் ஒன்று. இது முருக வேலுக்கு மிகவும் உகந்த பாமாலை. இந்நூலில் பற்பல அரிய பெரிய கருத்துக்கள் பொதிந்து கிடக்கின்றன. அருணகிரிநாதர் அறம் செய்தலின் அவசியத்தையும், யம பயத்தையும், யாக்கை நிலையாமையையும், செல்வ நிலையாமையையும், சிவயோகத்தையும், இன்னோரன்ன பிற விஷயங்களையும் உடல் கம்பிக்க உள்ளம் உருக அன்பு பெருக எடுத்து உபதேசிக்கின்றார். இத் திருவருட்பாக்களை நாள்தோறும் பாராயணம் செய்வோர் துன்பங்கள் பலவும் நீங்கி இன்புற்று எந்தை கந்தவேள் தன்னருளைப் பெற்று நலம் பெறுவர். அலங்காரத்துள் நூற்றில் ஒரு கவிதான் கற்று அறிந்தவர். வேந்தர் தமக்கும் அஞ்சார், இயமனுக்கும் அஞ்சார், நரகிற் புகுதார், நோய்வாய்ப் படார், துன்புறார். விலங்குகளாலும் விடப் பிராணிகளாலும் தீங்கடையார் என்பவை இந்நூலின் இறுதியிலுள்ள நூற்பயன் செய்யுளால் இனிது விளங்குகின்றது. இத்தகைய அருள் நூலை எல்லோரும் அன்புடன் கருத்தறிந்து நாள்தோறும் பாராயணம் செய்து இம்மை மறுமை நலன்களை எளிதிற் பெற்று இன்புறுவார்களாக. ஓம் முருகா! கந்தர் அலங்காரம். காப்பு. கட்டளைக் கலித்துறை. அடலருணைத் திரு கோபுரத் தேஅந்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டுகொண்டேன் வருவார் தலையில் தடபடெனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கியகை கடதட கும்பக் களிற்றுக் கிளையே களிற்றினையே. பதவுரை. தன்னை நினைந்தார்க்கு முக்தி நல்கும் வலிமை பொருந்திய திருவண்ணாமலை என்னும் திருத்தலத்திலுள்ள அழகிய கோபுரத்தினில் வனப்பு மிக்க வாசலுக்கு வடதிசையின் பக்கத்திற் போய் அக் கோபுர வாயில் வழியாய் வழிபாடு செய்ய வருகின்றவர்கள் சென்னிகளில் தடபட என்று ஒலியுடனிடுகின்ற குட்டுகளுடனே சர்க்கரை முதலிய சிற்றுணவுகளை உண்ணுகின்ற துதிக்கையினையும் மதத்தையும் விசாலம் பொருந்திய கும்பத் தலங்களையும் கொண்டிருக்கின்ற யானை முகக் கடவுளாகிய விநாயக மூர்த்திக்கு இளைய ஞான வேழமாகிய முருகப் பெருமானைச் சேவித்துக் கொண்டேன்.
விரிவுரை: உலகம் அழியும் காலத்தும் அழியாத ஆற்றலுடையது. இறந்தால் முக்தி, பிறந்தால் முக்தி, தரிசித்தால் முக்தி எனும் தலங்களைப் போலன்றி நினைத்த மாத்திரத்திலேயே நினைந்தாரது பாவ மலைகளைத் தேய்த்து முக்தியை வழங்கும் பேராற்றலுடையது ஆதல் பற்றித் திருவருணையை அடல் எனும் அடை கொடுத்துக் கூறுவாராயினர். அருணை அருணம் என்றால் சிவப்பு. திருமாலும் திசைமுகனும் யான் பரம் யான் பரம் என்று மலைந்தவழி அன்னார் நடுவில் ஆதி அந்தம் அறியப்பட மாட்டாத அழற்பெரும் பிழம்புருவாய் நின்றதனால் சிவந்த மலை எனப்பட்டது. அந்த அந்த என்பதைச் சுட்டுப் பொருளாகவும் கொள்ளலாம். சர்க்கரை இனம் பற்றிச் சர்க்கரை முதலிய சிற்றுணவுகள் எனக் கொள்க. ஆன்மாக்களினது ஜீவ போதம் எனப்படும். மொக்குதல் வாய் நிரம்ப உண்ணுதல். கட கடம் என்றால் மதம். விநாயகர் இச்சை, கிரியை, ஞானம் என்னும் மும்மதங்களை உடையவர் என்பது. களிறு என்றால் ஆண் யானை. இளைய களிறு என்பதன் பொருள் யானைமுகப் பெருமானுக்குத் தம்பியாகவும், யானை வளர்த்த தெய்வ யானையின் கணவனாகவும், யானை உரித்தாரது திருப்புதல்வராகவும் இருத்தல் பற்றி முருகப் பிரானை யானையாக உருவகம் செய்தனர் ஞானவேழம். ஏற்புடைக் கடவுளாம் கந்தக் கடவுளை வணங்கும் போது விக்ன விநாயகரை நினைவுக்குக் கொண்டு வந்து வணங்குகின்றார். கருத்துரை: திருவருணைக் கோபுரத்தின் வடபுறத்திற் சென்று விநாயக மூர்த்தியின் இளைய நாயகராகிய முருகப் பெருமானைக் கண்டு கொண்டேன். திருவண்ணாமலையில் வல்லாளன் கோபுரத்தின் தென்புறத்தில் விநாயகரும், வடபுறத்தில் முருகரும் எழுந்தருளியுள்ளனர். பாடல் ஒன்று. பேற்றை தவம் சற்றும் இல்லாத வென்னைப் பிரபஞ்சமெனும் சேற்றைக் கழிய வழிவிட்ட வாசஞ் சடாடவிமேல் ஆற்றை பனியை இதழியைத் தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பதவுரை: முக்திப் பயனைப் பெறுவதற்கு நல்ல தவம் சிறிதும் செய்யாத அடியேனை சிவந்த சடையாகிய காட்டின் மீது கங்கா நதியையும் பாம்பையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிளவையும் சூடிக் கொண்டுள்ள பெருமையுடையவராகிய சிவபெருமானின் புதல்வரே! கருணைக்கு உறைவிடமானவரே! உலக மாயை என்கின்ற சேற்றினை அகன்று உய்யுமாறு மெய்வழியைக் காட்டிய தேவரீரது திருவருளின் எளிமை இருந்தவாறு என்னேயோ? விரிவுரை: பேற்றை என்பதன் பொருள் ஆன்மாக்களால் தவமிருந்து பெறப்படுவது பேறு. அது இனிப் பிறவாப் பெற்றியாம் முக்தி நலமேயாம்.
புலன்களை அடக்கித் துன்பங்களைப் பொறுத்துச் செய்யும் தவத்தினர்க்கே அம் முக்தி கிட்டும். தவம் தவம் என்பது ஆன்மாக்கள் அவசியம் செய்தற்பாலதாம். தவம் செய்வோர்க்குப் பெறுதற்கரிய முக்தி நலன் தானே வரும். தவத்திற்குச் சிறந்த அங்கங்கள் இரண்டு. அவை பசி முதலியவற்றால் வரும் துன்பங்களைப் பொறுத்தல், பிற உயிர்கட்குத் துன்பம் செய்யாமை. உற்றநோய் நோன்றலுயிர்க்குறுகஞ் செய்யாமை அற்றே தவத்திற் குரு. இது பொதுமறை. பிரபஞ்சம் என்றால் உலகம். உலக மாயை எனப் பொருள் கொள்க. சேறு. வழுக்கி விழச் செய்வது, அசுத்தப்படுத்துவது சேறு. அதுபோல் உலக மாயை நரகில் விழச் செய்து அசுத்தப்படுத்தும் தன்மையுடையது. கிருபாகரன் கிருபைக்கு உறைவிடமானவர் முருகப்பெருமானேயாம். கிண்ணங்களையுங் கிருபைசூழ் சுடரே. தவப்பேறு சிறிதும் இல்லாத அடியேனைத் தவப்பேறுடையார்க்கே கிடைக்கும் ஞான மெய்வழியைக் காட்டிய கிருபை வேறு யாவர்க்குளது என்று இறும்பூதுறுகின்றனர். கருத்துரை: சிவகுமாரரே! கிருபாகரரே! சிறிதும் தவம் செய்யாத அடியேனை உலக பசுபாச தொந்தத்தினின்று நீக்கி நல்வழி காட்டிய தேவரீரது திருவருளை என்னென்று வியப்பேன். பாடல் இரண்டு. அழித்துப் பிறக்கவொட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றில் ஈரேரி மூண்டதென்ன விழித்துப் புகையெழப் பொங்குவெண் கூற்றான் விடுங் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட் டிழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. பதவுரை: தீவினைகளை அழித்து இன்னொரு தாய் வயிற்றில் சென்று பிறக்க ஒட்டாமல் தகைந்து பேரின்ப வீட்டை வழங்கவல்ல கூர்மை பொருந்திய வேற்படையைத் தாங்கிய முருகப் பெருமானுடைய தோத்திரப் பாடல்களாகிய திருப்புகழை இடையறாத மெய்யன்புடன் எழுத்துக் குற்றங்கள் சிறிதும் இன்றி கற்றுக் கொள்ளாமல் இருக்கின்றீர்களே! நெருப்பு மூண்டு எரிவது போல் கண்களை உருட்டிப் பார்த்துப் புகை எழுமாறு சீறுகின்ற கொடிய யமன் வீசுகின்ற பாசக் கயிற்றினால் கழுத்திலே சுருக்கு போட்டு உயிரைப் பற்றியிழுக்கின்ற அந்நாளிலோ தெய்வத் திருப்புகழைக் கற்கப் புகுவது? விரிவுரை: அழித்து என்பது பிறவிக்கு வித்தாயிருக்கின்ற வினைகளை அழிக்கும் திறமுடைய வேற்படை ஒன்றேயாம். வினையோ டடவிடுங் கதிர்வேல் மறவேன். இது கந்தர் அனுபூதி வாக்கு. தீவினை யெலாம் மடிய நீடுதனி வேல் விடுமடங்கல் வேலா. இது திருப்புகழ்ச் சொல்.
அழித்து என்பதை முருகப் பிரானுக்கே அடையாக்கி இந்தப் பிறப்பில் பிரமனுடைய எழுத்தை அழித்து பிராரப்த வலியைக் கெடுத்தும் மீண்டும் பிறவிக்குக் காரணமாக இருக்கின்ற மூல வினையை அழிக்குந் திறமுடையவர் என்று கூறினும் பொருந்தும். அயன் கையெழுத்தைக் காலால் அழிக்குந் திறனுடைய திருவடிக் கமலமுடையோன் அப்பெருமான் ஒருவரேயாதலால் என்ற அருமைத் திருவாக்கும் எழுந்தது. அவன் கால்பட் டழிந்தின் கென்தலை மேலையன் கையெழுத்தே. கவி. திருப்புகழ் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர். திருப்புகழை அன்புடனும் பிழையின்றியும் கற்றும் கொண்டும் பாட வேண்டும். எரி மூண்டதென்ன கூற்றன். பிறவி எடுத்து அப்பிறவிப் பயனை நாடாது அவமே திரிந்துழன்று பிறவிப் பிணியை நீக்கும் பேரமிர்தமாந் திருப்புகழை ஓதாமையால் யமன் மிகவும் சினம் கொண்டு கண்களில் கனலும் புகையும் எழப் பொங்கி வருகின்றான், வருவான். பாசக் கயிற்றினால் கழுத்தில் சுருக்கிட்டு உயிரைப் பற்றி இழுக்கும் அந்நாளில் உயிருக்கு உறுதி பயக்கும் உறுதுணையும் யம பயத்திற்கு மருந்துமாகிய திருப்புகழை எவ்வாறு கற்றுக் கொள்ள முடியும்? வெள்ளம் வந்த பின் அணை போடுவதும், பசித்த பின் உழவு செய்யப் போவதும், விடாய் கொண்ட பின் கிணறு வெட்டப் புகுவதும் அறிவுடைமை ஆகா. ஆதலால் கூற்றுவன் வருமுன்னரே திருப்புகழை அன்புடனும் பிழையின்றியும் கற்றுக் கொள்ளுமாறு உலகம் உய்யு நெறியை உபதேசிக்க வந்த கருணைப் பெருந்தகையாம் அருணகிரிப் பெருமான் வற்புறுத்தி உலகினரை விளித்து அறைகூவி அழைக்கின்றார். பரம குருமூர்த்தியின் கருணையின் திறத்தை என்னென்று வியப்பது? கருத்துரை: உலகினரே! பிறவிப் பிணியை நீக்கும் வேற்படை யண்ணலாரது திருப்புகழைக் கற்றுக் கொள்ளாமல் இருக்கின்றீர். யமன் சினந்து வந்து உயிரைப் பற்றும்போது பொறி புலன்களெல்லாம் நெறி மயங்கி நிற்குமாதலால் அந்நாள் கற்க முடியாது. யமபயம் நேரு முன்னரே திருப்புகழை அன்பாகப் பிழையின்றி ஓதி உய்யுங்கள். பாடல் மூன்று. தேரணி யிட்டுப் புறமெரித் தான்மகன் செங்கயில் வேற் கூரணி யிட்டு அணுவாகிக் கிரவுஞ்சங் குலைந்த அரக்கர் நேரணி யிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. பதவுரை: பூமி, சக்கரவாள கிரி, சூரிய சந்திரர் முதலியவைகளால் செய்யப் பெற்ற தேரை அலங்கரித்துச் செலுத்தி திரிபுரத்தைப் பார்வையினாலேயே எரித்தருளிய சிவபிரானுடைய திருக்குமாரராகிய முருகக் கடவுள் சிவந்த திருக்கரத்திலுள்ள வெற்றி வேலாயுதமானது கூர்மையுடன் தேய்த்து கிரவுஞ்ச மலையானது அணு அணுவாகத் துகள்பட்டு அழிந்து, நேர்மையாக அணிவகுத்து வந்த வளைந்து கொண்ட அசுரர்களுடைய வட்ட வடிவாக நின்ற சேனை தளர்ந்து ஓடியது.
சூரபன்மனுடைய நடுச்சேனை அழிந்தது. தேவேந்திரனுடைய உலகமாகிய அமராவதி அசுர பயத்தினின்றும் நீங்கி உய்வு பெற்றது. விரிவுரை: கமலாக்ஷன், தாரகாக்ஷன், வித்யுன்மாலி என்னும் மூன்று அசுரர்கள் பிரம்மதேவரிடம் தவப்பெருக்கால் பல வரங்களைப் பெற்றுத் தருக்குற்று அமரர்களை அலைக்கழித்தனர். அமரர்கள் அனைவரும் அலமரலுற்று ஆலமுண்ட நீலகண்ட நிமலனிடம் வந்து முறையிட்டு நின்றனர். தேவதேவன் போருக்குப் புறப்படுவோம் என்று அருளிச் செய்தனர். தேவர்கள் தேர் சிங்காரித்தனர். வண்டியிரு சுடராக வையந் தேராக மாவாக நாலு மறையும் வானவர்க ளனைவரும் பரிவாரமாக மலர் வாழ்பவன் பாகனாகக் கொண்டுமலை சிலையாக அரவு நாணாக மால் கோலாக அழலாக வாய் கோளிரக நாலாக வெந்து முப்புரம் எரி கொளுத்த வெய்தவர் குமரனே. இது திருவிரிஞ்சை முருகன் பிள்ளைத்தமிழ். இவ்வாறு தேவர்கள் மந்தர கேசரி மலைகள் அச்சாகவும், சூரிய சந்திரர்கள் சக்கரங்களாகவும், ருதுக்கள் சந்திகளாகவும், பதினான்கு லோகங்கள் பதினான்கு தட்டுகளாகவும், உதயாஸ்த கிரிகள் கொடிஞ்சியாகவும், நதிகளும் நதங்களும் கொடிகளாகவும், உடுக்கள் விதானமாகவும், மோக்ஷலோகம் மேல் விரிவாகவும், யாகங்கள் சட்ட விதானமாகவும், நால் முதலியன எண்ணெயூற்றும் இடுக்கு மரமாகவும், எட்டு மலைகளும் தூண்களாகவும், எழு கடல்களும் சிலைகளாகவும், பிற பொருள்கள் பிற அங்கங்களாகவும் ஆகப் பெருந்தேரை அலங்கரித்துத் தந்தனர். இத்தகைய தேர் மீது ஊர்ந்த சிவபெருமான் தேர் வில் அம்பு முதலியவற்றை உபயோகிக்காமலேயே சிறிது புன்முறுவல் செய்து முப்புரத்தையும் எரித்து அருளினர். முப்புரம் ஆவது ஆணவம், மாயை, கன்மம் என்ற மும்மலங்களாகும். தீப்பொறி ஞானாக்கினியாம். அப்பணி செஞ்சடை யாதி புராதனன் முப்புரஞ் சென்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புர மாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தவை யாரறி வாரே. இது திருமந்திரம். வெல்லும் தன்மையுடையது வேல். ஆன்மாக்களுடைய வெல்லற்கரிய வினைகளை வெல்வது என்பதாம். வினையோட விடுங்கதிர் வேல் என்ற அனுபூதி அமுத வாக்கால் அறிக. கூழை என்பது பேரணியாகும். கிரௌஞ்சம் என்றால் மாயை. கடகம் என்பது சேனை. சூர் என்பது ஆணவம். மும்மலம் ஆகிய முப்புரம் எரித்த முக்கட்பிரானது திருக்குமாரராகிய முருகப் பெருமானும் ஞான சக்தியால் மும்மலங்களை அழித்தனர் என்னும் நயம் மிகவும் பாராட்டற்பாலது. கருத்துரை: புராரியின் புதல்வராகிய கந்தப் பெருமானுடைய கைவேல் படுதலால் கிரௌஞ்ச மலையும் அரக்கர் சேனையும் சூரனும் அழிந்து இந்திரலோகம் உய்வு பெற்று இன்புற்றது.